எல்லா நாளும் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ காலம். இந்த மாலை வேளையிலே பிரதோஷ காலம் என்பது அனைத்து நாள்களுமே பிரதோஷ காலம்தான். சரி, அப்படி என்றால் நாளை என்ன சிறப்பு? சனிக்கிழமைகளிலே பிரதோஷ நேரத்திலே முக்கியமாக ஒரு நாள், அது திரியோதசியாக வரக்கூடிய அந்த நாள் என்பது சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படும். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் நிச்சயமாக பதிமூன்றாம் நாள் தேய்பிறை பதிமூன்று, வளர்பிறை பதிமூன்றாம் நாள் இது திரியோதசி, இது பிரதோஷம். முக்கியமாக நந்தி சிவன் வழிபாட்டிற்கு மிக உகந்த நாள். இந்த நாளிலே நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நர்த்தனமாடி சிவன் பிரசன்னமடைந்து காட்சி தந்து அருள் பாலிக்கக்கூடிய நாள் என்பதன் காரணமாக பல சிறப்புகளை பெறுவதாக ஐதீகங்கள் நமக்கு கூறுகிறது. இந்த நாளிலே நாம் குறிப்பாக சனிக்கிழமைகள் கூடி வரக்கூடிய பிரதோஷத்தில் அந்த நேரத்திலே விரதம் இருந்து, விரதம் என்பது தொடர்ந்து எல்லா நாளும் நாம் விரதம் எடுக்க முடியாது என்றாலும் கூட ஒருவேளை உணவையாவது தவிர்த்து விரதம் இருந்து அதிகாலை எழுந்து நீராடி இறைவன் நாமத்தை படித்து ஜபித்து தெரிந்த மந்திரங்களையெல்லாம் சொல்லி அக்கம் பக்கத்திலே உலவிக் கொண்டிருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு இந்த மஞ்சள் வாழைப்பழத்தை தருவது என்பது ஒரு மிகப்பெரிய தானங்களில் இது ஒரு தானமாக அமையும், வரமாக அமையும். அது மட்டுமல்லாமல் விளக்கு ஏற்றி இல்லத்திலே விளக்கேற்றி வழிபடுவது என்பது உங்களுக்கு சகல நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு எளிய பூஜை முறை. சனிக்கிழமைகளிலே வரக்கூடிய இதிலே சனி உபாதைகளே இருக்கக்கூடிய ஏழரை சனியிலே வந்த சனி தொல்லை தர ஆரம்பித்து விட்டது, இன்று என்ன நடக்குமோ நாளை என்ன பிரச்சனை வருமோ என்று தவித்து இருக்கக்கூடிய இவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு நிவர்த்தி, ஒரு பிரச்சனைகளிலிருந்து ஒரு சிறிய சந்தோஷம் காண வேண்டும் என்றால் தொடர்ந்து பிரதோஷ கால பூஜையையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். பிரதோஷ நேரத்திலே ஒரு விளக்கேற்றி நந்தி பகவானை மனதிலே நினைத்து நந்தி பகவானுடைய இரு கொம்புகளுக்கிடையே சிவன் நடனமாடும் அந்த காட்சியை நீங்கள் கண் முன்னே காணக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இந்த நேரத்திலே நீங்கள் எங்கிருந்தாலும் உள்ள தூய்மையோடு உங்கள் மன அமைதியோடு இந்த விஷயங்களை நீங்கள் கையாளும் போது உங்களுக்கு சனி பகவான் பிரச்சனைகளிலிருந்து சிவன் உங்களை காத்து அருளுவார். எல்லா பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தி தரக்கூடியவர் சிவன். ஆகையினாலே சிவனை நினைந்து வழிபட்டு முக்தி பெற இந்த நாள் மிக ஏற்றதாக அமையக்கூடிய ஒரு நாள். இந்த பிரதோஷம் சனிக்கிழமையில் வருவதனால் மிக விசேஷமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி பிரதோஷம் என்பது சனிக்கிழமைகளிலே உங்கள் சனி தோஷங்களை போக்க வல்லது. திரையோதசி நாளிலே விரதம் இருந்து வழிபடுவது, சிவனையும் நந்தியையும் வழிபடுவது என்பது நீங்கள் ஒரு வருடம் முழுக்க இந்த பிரதோஷ காலத்திலே வழிபட முடியவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே வழிபடுவது மிக நற்பலன்களை எல்லாம் தரும். பிரதோஷ கால வழிபாடு என்பது சகல பாவங்களையும் விலக்கி புண்ணியங்களை சேர்க்கும், சௌபாகியங்களை உங்களுக்கு கொண்டு தரும். இந்த நேரத்திலே நீங்கள் தொடர்ந்து ஏதேனும் சிறிய தானம் மனிதர்களுக்காவது பட்சிகளுக்காவது அல்லது மிருகங்களுக்காவது உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது என்பது உங்களை உங்களுடைய நோய்களிலிருந்து உங்களை காக்கும். சனி மகா பிரதோஷம் என்பது இந்த சிறப்புகளை எல்லாம் உங்களுக்கு தரவல்லதாய் இருக்கிறது. சனி மகா பிரதோஷம் என்பது சனி பிரச்சனைகளிலிருந்து உங்களை விலக்கி நிம்மதியை தரும். ஆகையினாலே இந்த நேரத்தை மறக்காமல் பூஜை செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.